அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெசிபி வந்து ரொம்பவும் சுவையான 3 வகையான கீரைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் குழந்தைங்களோட ஃபேவரட் ரெசிபி. நல்லா ஹெல்த்தியான முறையில் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சிடுங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் மீடியம் சைஸு கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து பிங்கிஷாக வதக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், 3 வகையான கீரை போட்டிருக்கோம். பாலக்கீரை, சிறுகீரை, அப்புறமா பொன்னாங்கண்ணி கீரை. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பூண்டு வந்து இந்த 3 கட்டு கீரைக்கு ஒரு கட்டு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா உப்பு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா 2 போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முழு பெருசாக கட்டு பல்லு வந்து பூண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். உரிச்சி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 காஞ்ச மிளகா, நல்லா காரமான 2 காஞ்ச மிளகா, அப்புறமா கல்லுப்பு போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச அந்த பூண்டு, மிளகா, உப்பு ஆட் பண்ணிடலாம். நாங்கள் எப்படி செய்கிறோமோ அப்படி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து நம்ம கீரை சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பூண்டுது நீங்கள் நல்லா வந்து வதக்கிடணும் வெங்காயத்தில். இந்த மிக்சி ஜாரில் இருக்க இதுவும் நல்லா கழுவி போட்டுக்கோங்க. மசாலா சிம்பிள் அண்ட் ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஃபுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பிள்ளைங்களோட ஃபேவரட் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். பாசிப்பருப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் போடுங்க. 3 கட்டுக்கு 3 டேபிள் ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம். நல்லா கழுவி போட்டுக்கோங்க. வெங்காயத்தில் வதக்கிட்டு இருக்கோம்ல, அதில் போட்டுக்கோங்க கழுவி.
இப்போ வந்து வெங்காயத்தில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. பாசி பருப்புங்க. அப்புறமா அந்த தட்டில் இருக்கும் பாசிப்பருப்பும் நல்லா வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போய் நம்ம பருப்பு வந்து வேகட்டும். இப்போது இந்த சமயத்தில் நம்ம பொன்னாங்கண்ணி கீரைங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கட்டு ஒரு பேக்கெட்டு வாங்கியிருந்தோம். ஒரு பிளேட் ரொப்பா இருக்குது. இது வந்துங்க சிறுகீரைங்க ஒரு கட்டு, இதுவும் ஒரு பிளேட் ரொப்பா இருக்குது. அப்புறமா பாலக்கீரைங்க இதுவும் வந்து ஒரு கட்டு எடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 கீரையும் ஒன் பை ஒன் எல்லாமே ஆட் பண்ணிடலாம் வெங்காயத்தில். இது வந்துங்க பாலக்கீரை, அப்புறமா சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ஆட் பண்ணிடணும். முதல்ல ஒரு நம்ம கீரை போட்டிருந்தோம், கொஞ்சம் கிளறி விட்டுடுங்க. அப்புறமா நீங்கள் அடுத்த கீரை போடுங்க. அப்புறமா இது பொன்னாங்கண்ணி கடைசியில் போடுறோம். எல்லாம் நம்ம 3 கீரையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெங்காயம், அந்த பருப்பு, மசாலா எல்லாம் நம்ம கீரையில் இறங்கணும். இந்த சமயத்தில் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு தண்ணி போடுங்க. ஏன்னா வந்து இது வந்து கீரை அடி பிடிக்காமல் இருக்கணும். நம்ம கீரை பாருங்கள் சூப்பராக மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படியே நீங்களும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்பவும் சுவையான ரெசிபிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைங்க மீடியம் ஃப்ளேமில். 5 நிமிஷம் ஆனதும் ஆகிற வரைக்கும் 5 நிமிஷம். தேங்காய் வந்து ஒரு 1/4 தேங்காய் எடுத்துருக்கோங்க. நல்லா வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க.
பெரிய தேங்காயில் கால் எடுத்துருக்கோம். சின்ன தேங்காய்னா அரை தேங்காய் போடுங்க. கொஞ்சோண்டு தண்ணி போட்டு தர தர அடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் இப்படி அடிச்சுக்கணும் நீங்கள் தேங்காயை மிக்சி ஜாரில். இந்த தேங்காய் வந்து இப்போ ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம கீரை வந்து நல்லா வந்துட்டு இருக்குது. கீரை வந்துங்க கொஞ்சம் வெந்ததும் தேங்காய் ஆட் பண்ணுங்க. இந்த ரெசிபி வந்துங்க ரொட்டிக்கு சூப்பராக இருக்கும். ரொட்டி செஞ்சிங்கன்னா இந்த கீரை இப்படி நீங்கள் வந்து மிக்சிங் கீரை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிடுவோம். தேங்காயில் வந்து கொஞ்சோண்டு அந்த மிக்ஸில் இருக்க அந்த தேங்காய்லாம் கழுவி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியும் ரொம்பவும் ஈஸியான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு அசத்துங்க. எல்லாம் வந்து தேங்காய் போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முக்கால்வாசி எங்கள் கீரை வந்து வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் தேங்காய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம மூடி போட்டு வச்சு சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவும் சுவையான மிக்சிங் கீரைங்க ரெடி ஆகிடுச்சுங்க. கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் முதல்ல இது செய்ய போகிறீங்கன்னா ரெசிபி நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்லாம் செய்யுங்க, சூப்பராக வரும். அப்புறமா பாருங்கள், நம்ம கீரை வந்து இப்படி இந்த ஸ்டேஜில் இருக்கட்டும், கொஞ்சம் தண்ணியும் இருக்கட்டும். எங்கள் ஃபேமிலியில் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கீரை தண்ணியில் வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் அந்த கீரை தண்ணி வந்து சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். சூப்பராக நம்ம கீரை வந்துடுச்சு. இந்த கீரையை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லோருக்கும் பாய், அல்லா ஹாஃபீஸ். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.